ஹலோ கைஸ், நம்ம தமிழ் சினிமால குறைந்த பட்ஜெட்ல நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அது லிஸ்ட் போட்டோம் அப்படின்னா நிறைய படங்கள் வரும்னு சொல்லலாம். நம்ம அதெல்லாம் பார்க்க போறது இல்ல. 2023 குறைந்த பட்ஜெட்ல எடுத்து அதிகமான லாபம் பார்த்து திரைப்படங்களோட லிஸ்ட் அன்னைக்கான வீடியோல பார்க்கலாம். 2023 மட்டும் இல்லாம எல்லா வருஷத்துலயும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு குறைஞ்ச பட்ஜெட்ல. அந்த வீடியோ நீங்க பார்க்க நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய படங்களோட பட்ஜெட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் இருக்கு. இது வந்து அபிஷியலா வந்துட்டு டீம்ல வந்து ரிலீஸ் பண்ணல, நமக்கு கிடைச்ச அன்அபிஷியலான நியூஸ் வச்சு தான் இது வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். யாரும் வந்துட்டு தப்பா வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த ஒரு லிஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க ஒரு படம் விடுதலை பார்ட் 1. இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தோம் அப்படின்னா 30 கோடி பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க. கலெக்ஷன் மட்டும் 42 கோடிக்கு மேல வந்து வசூலா இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தோட வெற்றிக்கான முக்கியமான காரணமே சூரி தான். சூரிய எப்படி கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை எதிர்பார்க்க வச்ச படம். நல்ல ஒரு கதையோட சூப்பரான ஒரு ஃபீல் குட் மூவியா வந்துட்டு வெற்றிமாறன் எடுத்திருப்பாரு. நல்ல ஒரு கதையோட வேற லெவல்ல இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாரு வெற்றிமாறன். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிற படம் சித்தா. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தோம் அப்படின்னா 3 கோடியில் எடுத்திருக்காங்க. கலெக்ஷன் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 18 கோடி வரைக்கும் வசூலாயிருக்கு. இந்த படத்தை வந்து எஸ்யூ அருண்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. படத்தோட கதைலாம் வேற லெவல்ல இருந்துச்சு சொல்லலாம். இந்த படத்தை பார்த்தவங்க வந்து கண்கலங்காத ஆள் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு இந்த படம் வந்து உருக வச்சுன்னு சொல்லலாம். சித்தார்த்தால இப்படி எல்லாம் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வச்ச படம். இந்த படத்தை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஒரு படத்தை வந்து டைரக்ஷன் பண்ண எஸ்யூ அருண்குமார் வந்துட்டு அதிகமா விஜய் சேதுபதியை வச்சுதான் வந்துட்டு படங்கள்லாம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இதுல முக்கியமா பார்த்தா சேதுபதி படம் தான் இருக்கு. இந்த ஒரு படத்தை வந்து வெறும் 8 கோடி பட்ஜெட்ல எடுத்து 15 கோடி வரைக்கும் லாபம் பார்க்க வச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிற படம் டிடி ரிட்டர்ன். இந்த படத்துல பட்ஜெட் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 8 கோடி பட்ஜெட்ல எடுத்து 29 கோடி வரைக்கும் லாபம் பார்த்திருக்காங்க. படத்தோட கதைன்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி சொல்லலாம். தமிழ் சினிமாவுக்கு புதிய கதை. ஹாலிவுட்ல இந்த மாதிரி கதையை நிறைய பார்த்திருப்போம். ஆனா தமிழ் சினிமால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கதையில பாக்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த படம் வந்துட்டு வேற லெவல்ல இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்துல அங்கங்க லேக் இருக்கும், மத்தபடி படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து எஸ் பிரேம் ஆனந்த் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் வந்து எந்த ஒரு படத்தையும் டைரக்ஷன் பண்ணல. இவர் தான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணிருக்காரு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ஷன் பண்ண மாதிரி தெரியல, வேற லெவல்ல எடுத்திருந்தாரு படத்தை. இனிமே நம்ம தமிழ் சினிமாக்கு நிறைய நல்ல படங்கள்லாம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்பலாம். இந்த லிஸ்ட்ல அடுத்ததாக இருக்கிற படம்னு பார்த்தோம் அப்படின்னா போர் தொழில். வெறும் 8 கோடி பட்ஜெட்ல எடுத்து 50 கோடி வரைக்கும் லாபம் பார்த்திருக்காங்க. இந்த படத்தை வந்து விக்னேஷ் ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காரு. இவருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தை வந்து ராட்சசனை விட வேற லெவல்ல இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா படத்தை போய் பார்த்தா தான் தெரியுது ஆவரேஜா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ராட்சசன் படம் ஓடுனதுக்கு முக்கியமான காரணம் வில்லன் கேரக்டர். ஆனா இந்த ஒரு படத்துல வந்து வில்லனை வந்து ஸ்ட்ராங்கே பண்ணலன்னு சொல்லலாம். இதை பத்தி வந்து நம்ம டீட்டெயிலா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம், ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ணி. அது நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்த படமா வந்துட்டு டாடா படம் தான் இருக்கு. இந்த படத்தை வந்து கணேஷ் கே பாபு தான் டைரக்ஷன் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து ஷார்ட் பிலிம் தான் எடுத்திருக்காரு. அதுல முக்கியமா பார்த்தா ஆகையால் நான் கொலை செய்தேன் டாடா படத்தோட பட்ஜெட் பார்த்தோம் அப்படின்னா 4 கோடி 20 கோடி வரைக்கும் லாபம் பார்த்திருக்காங்க. படத்துல இருக்கக்கூடிய கதையும் சரி எமோஷனலும் சரி கரெக்டா வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு வந்து ரீச் ஆச்சு. அதனாலதான் இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் திரைப்படமா இருக்குன்னு சொல்லலாம்.
என்னடா?
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா மார்க்காண்டின்னு படம் தான் இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தோம்னா 28 கோடி. இவ்வளவு பெரிய பட்ஜெட் இருக்கு இந்த லிஸ்ட்ல சேர்த்து அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேட்கறது எனக்கு வந்து புரியுது. இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தோம் அப்படின்னா 28 கோடி தான். எதுக்காக இவ்வளவு வந்துச்சு அப்படின்னா அந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பழைய கதை தான். இந்த படத்தை ஓடுனதுக்கு முக்கியமான காரணமே எச் ஜே சூர்யா தான். நாங்க எதை பத்தி கேட்டுட்டு இருக்கோம், நீ எதை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த படத்தோட விஎஃப்எஸ்க்காகவும் கேஸ்டுக்காகவும் தான் இவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லலாம். அதை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தோம்னா 10ல இருந்து 8 கோடி வரைக்கும் தான் இருக்குன்னு சொல்லலாம். விஎஃப்எக்ஸ் மூலமா சில்க் சுமிதா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஒரு லிஸ்ட்ல வந்துட்டு ஏதை கடைசியில் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா ஃபைட் கிளப் படம் தான் இருக்கு. இந்த படத்தை வந்து அப்பாசிய ரகமத்தா டைரக்ஷன் பண்ணிருக்காரு. இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தோம் அப்படின்னா 6 கோடி. கலெக்ஷன் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 8 கோடி 55 லட்சம் வரைக்கும் வசூலாயிருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூன்னு பார்த்தோம் அப்படின்னா மிக்சடா வந்துட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் நம்பி போனவங்களுக்கு இந்த படம் வந்துட்டு நல்லா வச்சு செஞ்சுட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஹலோ கைஸ், நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். ஒரு வீடியோல ஏதாச்சும் படம் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்க பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானால போட்டுருங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.